வணக்கம். 18 சித்தர்கள் பிறந்த மாதம் எது, அவர்களுடைய நட்சத்திரம் எது, அவர்கள் எத்தனை காலம் வாழ்ந்துள்ளார்கள், அவர்களுடைய ஜீவ சமாதி எந்த இடத்தில் உள்ளது என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்ப்போம். பதஞ்சலி Sithar பங்குனி மாதம் மூல நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். இந்த சித்தருடைய வாழ்நாள் 5 யுகம் 7 நாட்கள். சமாதி அடைந்த இடம் ராமேஸ்வரம். agathiyar பிறந்த மாதம் மார்கழி, ஆயிலியம் நட்சத்திரம், 4 யுகம் 48 நாள் வாழ்ந்திருக்கிறார். இவர் ஜீவ சமாதி அடைந்த இடம் திருவனந்தபுரம். கமலப்புலி Sithar பிறந்த மாதம் வைகாசி, பூச நட்சத்திரம். இவர் 4000 வருடம் 48 நாள் வாழ்ந்திருக்கார். இவர் ஜீவ சமாதி அடைந்த இடம் திருவாரூர். திருமூலர் Sithar புரட்டாதி மாதம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். இவர் 3000 வருடம் 13 நாட்கள் வாழ்ந்துள்ளார். இவர் ஜீவ சமாதி அடைந்த இடம் சிதம்பரம். குதும்பையார் Sithar இவர் ஆடி மாதம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். 1800 வருடம் 16 நாட்கள் வாழ்ந்து உள்ளார். இவர் ஜீவ சமாதி அடைந்த இடம் மாயாவரம். கோரக்கர் Sithar கார்த்திகை மாதம் ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். இவர் வாழ்ந்த காலம் 880 வருடம் 11 நாட்கள். இவர் ஜீவ சமாதி அடைந்த இடம் பேரூர். தன்வந்திரி Sithar ஐப்பசி மாதம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். இவர் 800 வருடம் 32 நாட்கள் வாழ்ந்துள்ளார். இவர் ஜீவ சமாதி அமைந்த இடம் வைத்தீஸ்வரன் கோவில். சுதந்திரனா Sithar ஆவணி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். இவர் 800 வருடம் 28 நாள் வாழ்ந்துள்ளார். இவர் ஜீவ சமாதி அமைந்த இடம் மதுரை. கொங்கணக்கர் Sithar சித்திரை மாதம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். இவர் 800 வருடம் 16 நாட்கள் வாழ்ந்துள்ளார். இவர் ஜீவ சமாதி அடைந்த இடம் திருப்பதி.
சட்டைமுனிநாதர் ஆவணி மாதம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். இவர் 800 வருடமும் 14 நாட்களும் வாழ்ந்துள்ளார். இவர் ஜீவ சமாதி அடைந்த இடம் திருவரங்கம். வான்மிகர் சித்தர் புரட்டாதி மாதம் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். 700 வருடம் 32 நாட்கள் வாழ்ந்துள்ளார். இவர் ஜீவ சமாதி அடைந்த இடம் எட்டுக்குடி. ராமதேவ சித்தர் மாசி மாதம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். இவர் வாழ்ந்த காலம் 800 வருடம் 6 நாட்கள். இவர் ஜீவ சமாதி அடைந்த இடம் அழகர் மலை. இடைக்காடர் சித்தர் புரட்டாதி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். இவர் 600 வருடமும் 18 நாட்களும் வாழ்ந்துள்ளார். இவர் ஜீவ சமாதி அடைந்த இடம் திருவண்ணாமலை. மச்சமுனி சித்தர் ஆடி ரோகிணியில் ஆடி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். இவர் 300 வருடமும் 62 நாட்களும் வாழ்ந்துள்ளார். இவர் ஜீவ சமாதி அடைந்த இடம் திருப்பரங்குன்றம். கருவூரர் சித்தர் சித்திரை மாதம் அஸ்தமம் நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். இவர் 300 வருடம் 42 நாட்கள் வாழ்ந்துள்ளார். இவர் ஜீவ சமாதி அடைந்த இடம் தஞ்சை. pogar சித்தர் வைகாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். இவர் வாழ்ந்த காலம் 300 வருடம் 18 நாட்கள். இவர் ஜீவ சமாதி அடைந்த இடம் பழனி. பாம்பாட்டி சித்தர் கார்த்திகை மாதம் மிருக சீஷரம் நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். இவர் வாழ்ந்த காலம் 123 வருடம் 14 நாட்கள். இவர் ஜீவ சமாதி அடைந்த இடம் சங்கரன் கோவில். சிவவாக்கியர் சித்தர். இவருடைய காலம் தெரியவில்லை. ஆனால் இவர் ஜீவ சமாதி அடைந்த இடம் கும்பகோணம் என்ற குறிப்பு மட்டும் கிடைத்துள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஷேர், லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.